தர்மிலேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கு முன்னாடி நான் கொண்டு வந்தேன் பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர் நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில் எச்ஆர்எம் சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும் தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விதிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் முன்னாள் ட்ரஸ்டி ஆர்கே கிருஷ்ணசாமி அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிறுவனமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய ஹெச்ஆர்என்சி கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்கள் இப்போ சப்மிட் பண்ணுறேன் அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில் அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம் ராமர் வனவாசம் போனது அங்கே அவருக்கு பாதுகாப்பில் இந்த தருமர் சிலை அங்கே இருக்குது அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் பதினஞ்சு ஆண்டுகளாக நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ தலைவர் ஆர்கே வந்து நீங்கள் எல்லை மாகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செட் பண்ணாங்க ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார் இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துவிட்டோம் நானும் சிவராஜ் அண்ணாமும் அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல தோட்டரம் அழிச்சுருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர் அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர் அதுலேயும் இருக்கிறாரு ட்ரஸ்ட்லையும் இருக்கிறார் எப்படின்னு எனக்கு தெரியல பத்து பதினஞ்சு வருஷமாக அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பு கெடுக்கும் விதமாக நடந்தாங்க நாங்கள் அப்போ நம்ம இந்துக்களுடைய மாண்பு இந்த கோயிலுடைய வரலாறு நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாச டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு